வணக்கம், நான் அபிநயா, தேர்ட் பிகாம் ஏ. இன்றைய செய்திகள். இரவு உணவில் தவிர்க்க வேண்டிய காய்கறிகள். காரணம், இவற்றின் காய்கறிகள் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. இருக்கும் பல வகையான சத்துக்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்து நோய்கள் வராமல் தடுக்கின்றது. அதனால் இரவு நேரங்களில் சில காய்கறிகளை சேர்த்து கொண்டால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. பூண்டு. இரவில் நிம்மதியாக தூங்க வேண்டும் என்றால் பூண்டை தவிர்ப்பது நல்லது. இல்லை என்றால் வயிற்றில் வாய்வு, வீக்கம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். ப்ராக்கோலி. இதில் இருக்கும் டிப் டாப் என்ற பண்பு தூக்கம் கெடுக்கும். மேலும் இதில் ஏராளமான நார்த்துச்சத்துக்கள் இருப்பதால் இதை இரவு உணவில் எடுத்துக்கொண்டால் ஜீரணமாவது கடினம். தக்காளி. இதையும் இரவு நேரத்தில் அதிக அளவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. மீறினால் வயிற்று தொடர்பான பிரச்சனைகள் உண்டாக்கும். காரணம், அமில பண்புகள் இதில் உள்ளன. இது மூளையின் செயல்பாட்டினை அதிகரிக்கும். இதனால் தூங்குவதில் சிரமம் ஏற்படும். இனிப்பு உருளைக்கிழங்கு. இதில் அதிக அளவு கார்போன் ஹைட்ரஜன் மற்றும் நார்த்துச்சத்து இருப்பதால் இரவில் எடுத்துக்கொண்டால் வீக்கம் மற்றும் வாய்வு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். பச்சை பட்டாணி. இதில் பல வகையான ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. மேலும் இது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது என்றாலும் இரவில் சாப்பிட்டால் வயிற்று வீக்கம் மற்றும் வாய்வு போன்ற பிரச்சனைகளும் உண்டாகும். அது மட்டுமின்றி இது செரிமான அமைப்பில் அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தும். காரணம், இது அதிக அளவு சத்துக்கள் உள்ளது. நன்றி.